ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. அசாத்திய சாதகஸ்வாமின் அசாத்தியம் தப கிம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி அவர்களை வணங்கி, உடனடி உபாயம் நமக்கு எல்லாத்துலேயும் இன்ஸ்டண்ட்டாக வேணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அப்போ உடனடியாக பக்தன் நினைத்தவுடன் தோன்றிய அவதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மாவதாரம் தான். அப்போது நம்ம ஒரு இடத்திற்கு போகிறோம், போக வேண்டும், காரிய சாதனை ஆகணும் அப்படிங்கிற விஷயங்கள்ல ஏற்படக்கூடிய தடைகளெல்லாம் இருக்குது பாருங்க. இந்த தடைகளெல்லாம் நீங்கிறதுக்கு நமக்கு என்ன வேணும்? தைரியம் வேணும். தைரியமாக இறங்கி போனாதான் நம்ம அந்த காரிய சாதனத்தை நம்ம அடைய முடியும். இப்படி பெருமாளினுடைய 10 அவதாரங்களில் ரொம்ப சிறப்பானதாக எல்லோராலும் பெரிய பெருமாள் என்று அழைக்கப்படக்கூடிய நரசிம்மாவதாரம். தக்ஷணத்துல மின்னல் போன்று அந்த பக்தன் சொன்ன உடனே தோன்றினார் பாருங்க, அவனுடைய வாக்கை காப்பாத்துறதுக்கு. அப்படி யாருமே அதி அத்புத ரூபம் அப்படின்னு சொல்லுவாங்க. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுலந்தம் சர்வதோமுகம் விஸ்வதோமுகம், எப்படி வேணா வச்சுக்கலாம். விஸ்வத்தினுடைய முகமாக சர்வ இடங்களிலும் நிறைந்த முகமாக இருந்த நரசிங்க பெருமாள் தோன்றி ஹிரண்யனை அப்படிங்கிறதுக்குள்ள பிரதோஷ காலத்துல சம்ஹாரம் பண்ணார். அப்படி உக்ரம் வீரம் நமக்கு அப்படித்தான் நமக்கு இருக்கணும். எதிரிகளை வெற்றி கொள்ள நம்ம காரியங்களை எல்லாம் சாதிக்கணும்னா நமக்கு அப்படி ஒரு பலமான ஒரு மகாவிஷ்ணு, மரண பயத்தை நீக்கக்கூடியவராக இருக்கக்கூடிய அந்த மகாவிஷ்ணு, அவருடைய அந்த அற்புதமான அதி அற்புதமான ரூபத்தை வணங்குவதனாலும் அவரை வழிபடுவதனாலும் நமக்கு நம்மளுடைய காரியங்கள் எல்லாம் உடனடியாக என்னங்க பண்ணணும்னா, முக்கியமாக செவ்வாய்க்கிழமைகளில் போய் நரசிம்மர் கோவிலில் தேங்காயில் விளக்கேற்றுறதுன்னு ஒன்று இருக்குது. காரிய சித்தி ஆகணும்னா தொடர்ந்து 9 செவ்வாய்க்கிழமைகள் தொடர்ந்து சென்று தேங்காய் உடைச்சு அந்த தண்ணியெல்லாம் வெளியே போட்டுட்டு அதில் இழுப்பெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி திரி வைத்து விளக்கேற்றினீங்கன்னா 100% காரிய சித்தி கிடைக்கும். காரிய சாதனை ஆகணும், உடனடி உபாயம் கிடைக்கணும்னா இதை செய்யுங்கள். கடன் தொல்லை நீக்கிறதுக்கு என்ன இருக்கு? தேவதா காரிய சித்தியர்த்தம் சபாஸ்தம்ப சமுத்பவம் ஸ்ரீசிம்மம் ஸ்ரீநிசிம் மகாவீரம் நமாமி ருணமுக்தையே. என்னுடைய ருணங்கள்னா வெறும் நம்ம வாங்கின கடன் மாத்திரம் இல்லை, பிறவிக்கடன் ஒன்று இருக்கு. பிறவிக்கடன் நீந்தார்னு வள்ளுவரும் சொல்லியிருக்காரு இல்லையா? அப்போ அதிலிருந்து வெளியே வரணும்னா ரமாமி ருணமுக்தையே, இந்த நரசிம்மனை வழிபடுவதால் என்னுடைய கடன்கள் கர்ம வினைகள் எல்லாத்தையும் நீக்கி அதிலிருந்து வெளியே கொண்டு வரக்கூடியதாக இருக்கு. அதே போல நரசிம்மரை குறித்து ரிக்வேதத்தில் சொல்லக்கூடிய ஒரு மந்திரம், சம்சிருஷ்டம் தனமுபயம் சமாகிருதம் அஸ்மபியம் தத்தாம் வருணஸ்ய மன்யு சத்ராவப்பராஜிதாசு ஹிருதயேஷு, என்னுடைய ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய எதிரிகள் அல்லது சத்ருக்களாக இருக்கக்கூடியவர்கள் அவரை அபராஜிதம், நான் வெல்லக்கூடிய அளவில் எனக்கு அனுகிரகம் செய்யு அந்த மன்னி சூக்தம்ங்கிறது சொல்லு. இந்த மன்னி சூக்தம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஃபேஸ்புக்லேயும் வாட்ஸ்அப்லேயும் எதை எதையோ போட்டிருக்காங்க. அதெல்லாம் நரசிம்ம அஷ்டகங்கள். மன்னி சூக்தம்னா அது ரிக்வேதத்தில் இருக்கக்கூடிய மன்னி சூக்தம் மட்டுமே. அங்கே நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் இதுலேயும் போட்டிருக்கிறதெல்லாம் எதை எதையோ போட்டுட்டு உட்காந்துருக்கீங்க, அதெல்லாம் மன்னி சூக்தம் இல்லைங்கிறதையும் இங்கே நம்ம பதிவு. ஏன்னா நிறைய விஷயங்கள் இதே போல் யந்திரோத்தார ஆஞ்சநேயரை வந்து காலன் மாயன் கேலண்டர் மாயன் சக்கரம்னெல்லாம் ஒரு பதிவுகள் வந்தது. ஸோ தப்பு தப்பான பதிவுகள், தப்பு தப்பான புரிதல்கள் நிறைய ஜனங்களிடத்துல உருவாகி விடுகிறது. அதுக்கு நம்ம அந்த இடத்துல இருக்கோம், அதை நம்ம சொல்லணும். அப்போ மன்யு சூக்தம்ங்கிறது நரசிம்மரை குறித்து சொல்லப்பட்டது. மன்யுன்னா கோபம், உலகிலேயே மிகப்பெரிய கோபமுடைய தெய்வமாக இருந்தது நரசிம்மர் தான். தன்னுடைய பக்தனுக்காக உலகையே அழித்து விடுவேங்கிற மாதிரி கிளம்பி வந்தார். அவர் கோபத்தை அடக்கிறது மிகப்பெரிய கஷ்டமா இருந்தது. கடைசியில் பிரகலாதனை அடக்கினான். அப்போ இந்த நரசிம்ம வழிபாடு அப்படிங்கிறது முக்கியமா பிரதோஷ காலத்தில் சிவ வழிபாடு மாத்திரம் இல்லை, பிரதோஷ காலத்தில் நரசிம்ம வழிபாடு. ஏன்னா நரசிம்மர் உருவானதே பிரதோஷ காலத்தில் தான் உத்பவமானார். உத்பவமானதே பிரதோஷத்தில் அவதாரம். முக்கியமாக வைகாசி மாதம் வளர்பிறை சதுர்தசி அன்னைக்கு சுவாதி நட்சத்திரம் கூடிய நாளில் அவர் வந்து ஆவிர்பவமானார். அப்போ சுவாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் போய் நரசிம்மர் வழிபட்டு பானகம் நைவேத்தியம் எளிமையாங்க, ஒன்றும் வேணாம், கரும்பு சக்கரை போட்டு தண்ணி போட்டு கலக்கி நீங்கள் வச்சுட்டு அப்பா இறைவா எனக்கெல்லாம் நல்லதை குடுன்னா நமக்கு ஏற்பட்டக்கூடிய பில்லி சூனியம் ஏவல் என்னெல்லாம் பிளாக் மேஜிக் சொல்கிறீங்க இதில் அத்தனையிலிருந்தும் உங்களை காப்பாற்றி மரண பயத்தையும் நீக்கி உங்களுடைய காரியங்களை உடனடியாக நடத்தி கொடுப்பதில் முதல் தெய்வமாக ஸ்ரீ நரசிம்மருடைய வழிபாடு கண்டிப்பாக இருக்கும். பயமுறுத்துகிற தெய்வம் இல்லை, உங்களுடைய பயத்தை எல்லாம் நிவர்த்திக்கக்கூடியவராக மாதா நிருசிம்மோ மத் பிதா நிருசிம்மஸ்ச அப்படின்னு சொல்லி அந்த ஸ்துதி இருக்கு, நரசிம்ம பிரபத்தி, அதையும் சொல்லி இழுப்பெண்ணையில் விளக்கேற்றி அவரை வணங்க உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் காரிய சாதனைகளும் ஏற்படுத்தி பயன்படுத்தி பயன்பெறுங்கள்.
சார், இப்போ இந்த மாதிரியான விஷயம் நரசிம்மர் வழிபாடு, நரசிம்மர் துதிலாம் சொல்றீங்க இல்லையா, இந்த மாதிரியான விஷயம் யார் யாரெல்லாம் பண்ணலாம், எந்த ராசிக்காரங்கெல்லாம் குறிப்பா பண்ணணும்?
12 ராசிக்குமே இந்த நரசிம்மர் வழிபாடு எப்பேற்பட்ட நன்மையை தருங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இப்போ மேஷராசி அப்படின்னு எடுத்தோம்னா சுவாதி நட்சத்திரம் தான் நரசிம்மரோட நட்சத்திரம். அது எங்கே மையமாக இருக்குன்னா துலா ராசியில் இருக்குது. அப்போ மேஷராசிக்கு 7ஆம் இடமா வருது. அப்போ எதிரிகளால் ஏற்படக்கூடிய நம்மளுடைய பார்ட்னர்ஷிப், கணவன் மனைவி உறவில் வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியதாக இந்த நரசிம்மர் வழிபாடு இருக்கும். ரிஷபராசிக்கு முக்கியமாக கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மிதுன ராசிக்கு மனோபயம், மனோபிராந்தி, குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியதாக இருக்கும். கடகத்துக்கு பாருங்க, நல்ல வீடு மன யோகத்தை நரசிம்மரே கொடுப்பார். அவரை வணங்கினா வீடு மன யோகம் உருவாகும். சிம்ம ராசிக்கு தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியதாக இந்த நரசிம்மர் வழிபாடு இருக்கும். கன்னி ராசிக்கு வருமானம், வாக் சித்தி, இதை நரசிம்மர் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். துலா ராசிக்கு பார்த்தீங்கன்னா தன் மேல தனக்கு இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை வளர்க்கக்கூடியதாக, பிறரிடம் நம்ம வச்சுக்கக்கூடிய அந்த பழக்க வழக்கங்கள் இதில் ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். விருச்சிகத்துக்கு விரயங்களை குறிக்கக்கூடியதாக, குறைக்கக்கூடியதாக இந்த நரசிம்மர் வழிபாடு இருக்கும். அதே போல தனுசுக்கு லாபத்தை எது தரும்? தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு லாபகரமான வழிபாடு எதுன்னா நரசிம்மர் வழிபாடு தான். தனுசு ராசிக்காரங்க நரசிம்மரை கெட்டியாக பிடிச்சிட்டா லாபங்கள், எடுக்கிற முயற்சிகளில் வெற்றியை கொடுக்கும். மகரத்துக்கு வேலை வாய்ப்பில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நரசிம்மர் தீர்ப்பார். கும்பத்துக்கு பாக்கியம், பாக்கியமாக நீங்க நரசிம்ம வழிபாடு கும்பராசிக்காரங்களுக்கு பாக்கியத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடியதா இருக்கும். மீன ராசிக்கு தேவையில்லாத பயங்கள், எதிரிகள் பயங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், தீராத வேதனைகளை தீர்க்கக்கூடியதாக மீனராசிக்காரங்களுக்கு நரசிம்மர் வழிபாடுங்கிறது அமையும். 12 ராசிக்காரர்களுக்குமே கூட எல்லா ராசிக்கும் எல்லா தெய்வங்களுமே ஒர்க் அவுட் ஆகும். எதற்காக யார் யூஸ் பண்ணணுங்கிறது இருக்கு இல்லையா? அப்போ இந்த இத்தனை 12 ராசிக்காரர்களுக்கும் இந்தந்த விஷயங்களுக்கு இந்த நரசிம்மர் வழிபாட்டை செய்ய அவர்களுக்கு நல்லதொரு உபாயமாக, உடனடி பலனை தரக்கூடிய உபாயமாக நரசிம்மர் வழிபாடு இருக்குங்கிறதுல ஐயமே இல்லை. மேற்படி ராசிக்காரர்கள் உங்களுக்கு அந்தந்த விஷயங்களுக்காக நரசிம்மருடைய வழிபாடு, அதுக்கு மாத்திரம்தாங்க பண்ணணுங்களான்னா அப்படி கிடையாது. எல்லா விஷயத்துக்கும் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டா அவர் பிரகலாதனை எப்படி வந்து ஓடோடி வந்து காப்பாற்றினாரோ அது மாதிரி நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்குமே தீர நரசிம்மர் மிகப்பெரிய உபாயமாக, உடனடி உபாயமாக இருப்பாருங்கிறதுல எந்தவித எள்ளளவும் சந்தேகம் வேண்டாம். உங்களுக்கு அனைத்து நன்மையையும் மாதாவாக, தந்தையாக, தாயாக, உங்கள் உடன் பிறந்தவனாக இருந்து இந்த நரசிம்மன் பெரிய பெருமாள் நிறைவேற்றுவான்கிறதுல ஐயமே வேண்டாம். பயன்படுத்தி பயன்பெறுங்கள்.
ரொம்ப அருமையான தகவல். நரசிம்மரை பத்தியும் நரசிம்மர் வழிபாடு 12 ராசிக்காரர்களும் எப்படி செய்யணும் அப்படின்றதையும் மிக தெளிவா சொன்னீங்க. நிச்சயமா பக்த பிரகலாதனுக்கு நரசிம்மர் எப்படி ஓடி வந்து உதவி பண்ணாரோ அதே மாதிரி நமக்கும் நல்லது மட்டுமே நடக்கும்னு நம்பிக்கையோடு செய்வோம். நன்றிகள் சார்.
நன்றி.